ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், ஒரு கையை பார்க்குறோம், பார்த்த உடனே அவர்களுடைய குணம் மனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ கைரேகையில் குணம் மனம் எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். எப்போவுமே அந்த ஒரு ஃபார்முலா வச்சுக்கோங்க, ரெண்டு கையும் பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு கையை வச்சு நம்ம சொல்லி தர போகிறோம். பாருங்க, இப்போ குணம் மனம்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இருதய ரேகை தான் பார்க்கணும். இருதய ரேகை எப்படி இருக்கிறது, அதாவது இப்படி இருந்ததுன்னு வச்சுங்க, குருமேட்டில் போய் முடிஞ்சதுன்னு வச்சுங்க, சிறப்பான ஒரு குணமனம் உடையவர். அதாவது ஒரு அதிகாரம் நிறைய இருக்கும், அதிகார தோரணையுள்ள குணம் இருக்கும், குணத்திலேயே அதிகார குணம், கமாண்ட் பண்ற ஒரு குணம் இருக்கும். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா, இதே ரேகை நேராக இப்படி போயிட்டு இப்படி நேராக இப்படி குருமேட்டுக்கு அந்த லாஸ்ட்ல போயிட்டு முடிஞ்சிருச்சுங்க, சர்வாதிகார குணம் இருக்கும். ரொம்ப கமாண்ட் பண்ணுவாங்க. இது மேலே இருந்த இருதய ரேகைக்கு போச்சு, குருமேடு இருதய ரேகை வந்து குருமேட்டுக்கு போச்சுன்னா அதிகாரம் உள்ள ஒரு குணம் இருக்கும். இந்த மாதிரி அதாவது குருமேட்டுக்கு கடல்ல, குரு கடல் வியாழ கடல்ல போய் கலந்துருச்சுன்னா உங்களுக்கு சர்வாதிகார குணம் இருக்கும். ரொம்ப அதிகாரம் பண்ணுவாங்க, ரொம்ப அதாவது அடக்குமுறையை கையாளுவார்கள். அதாவது அதிகாரம், குருமேடு அதிகாரம், சர்வாதிகாரம் குருமேட்டுக்கு இந்த மாதிரி போச்சுன்னா சர்வாதிகாரின்னு சொல்றோம். சர்வாதிகார குணம் இருக்கும். இப்ப குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் இப்படி முடியுதுன்னு வச்சுக்கோங்க, மிகவும் சிறந்த அமைப்பு, நல்ல ஒரு குணமனம், நல்ல சிறப்பான, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான். அந்த மாதிரி சிறப்பான ஒரு குண அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்ப இந்த இருதய ரேகை என்ன பண்ணோம், நேராக இப்படி வந்து சனி மேட்டில் போய் முடியுது சார். இப்படி வரக்கூட வரலாம் கூட, இப்படி கூட வரலாம். சனி மேட்டில் முடியுது. அப்போ அவங்க குணம் எப்படி இருக்கும்? கர்ம குணமா இருக்கும். வேலை செய்யறதா அவங்களுடைய குணமா இருக்கும். வேலையிலேயே எந்த எண்ணம் எப்ப பார்த்தாலும் சுயநலம் அதிகமாக இருக்கும். சனி வந்து சுயநலம், நான் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த சனி வந்து சனி மேட்டுக்கு இருதய ரேகை போச்சுன்னா சுயநலம் அதிகமாக இருக்கும். வேலையில கர்மத்தில் கண்ணா இருந்து வாழ்வில் உயர்வார். குருமேட்டுக்கு போனா அதிகாரம் உள்ள பதவியில் இருந்து உயர்வார். சனி மேட்டுக்கு போனா அந்த குணம் வந்து ஒரு தனிமையான குணம், ஒரு வேலையில ஒரு கர்ம குணமா இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த இருதய ரேகை நன்றாக இருந்தால் நன்றாக வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் இருந்துருச்சுன்னா ஒரு நல்ல குணமனம் படைத்தவர் அப்படின்னு அர்த்தம். இதுலேயே இப்படி கீழே லைட்டாக இறங்கும். கீழே அப்படி லைட்டாக ரேகை இறங்கிருச்சுன்னா அவர்களுக்கு இரக்க குணம் அதிகமாக இருக்கும். இரக்க குணத்தினால ஒரு சில நேரங்களில் நஷ்டம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். ரொம்ப இரக்கமுள்ள ஒரு ஆத்மா மனிதன், அதாவது மனிதனா பெண்ணாக இருந்தாலும் நல்ல குணமானமான ஒரு பொண்ணுன்னு நினச்சிக்கணும். சரிங்களா? இப்போ இதில் மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும்போது மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி இந்த இருதய ரேகையில வெட்டோ துண்டோ தீவோ இருந்ததுன்னா எந்த வயசுல வருதோ அந்த வயதில் இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இப்போ இருதய ரேகை மாதிரி இன்னொரு ரேகையும் வரும் சார். அதுக்கு பேர் என்ன? இப்போ இருதய ரேகை இல்லை சார். இப்போ இப்படி வரும், அதாவது இப்படி வரும். இது வந்து சுக்கிர வளையம்னு சொல்லுவோம். இந்த சுக்கிர வளையம் கையில் இருந்தால் இருதய ரேகைக்கு பலன் இருதய ரேகையை விட 2-3 மடங்கு அதிகமாக இருக்கும். அதாவது இருதய ரேகை என்பது ஆசை, பாசம், குணம், மனம் இதை தெரிவிக்கக்கூடியது. இப்போ இந்த சுக்கிர வளையம் இருக்கு, இந்த இருதய ரேகை இல்லை சார், சுக்கிர வளையம் மட்டும் இருக்கு சார். அப்ப அவர்களுக்கு அந்த குணமனம் நல்ல குணமனமா இருக்கும், நல்ல ஒரு சிறப்பா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த சுக்கிர வளையம் இருந்துருச்சுன்னா, உடைபடாம இந்த மாதிரி சுக்கிர வளையம் இருந்துருச்சுன்னா அவர்கள் புதுசா கண்டுபிடிப்பாங்க. புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு எண்ணம் உருவாகும், குணமனம் அதிலேயே இருக்கும். புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு நினைப்பாங்க, கண்டுபிடிப்பாளராக இருப்பார்கள். மக்களுக்கு நாட்டுக்கு ஏதாவது புதுசாக கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. இதுலேயே லைட்டாக உடஞ்சி உடஞ்சி போயிருக்கும் சார். இப்போ விடுபட்டு இருக்கும், இல்லைன்னா தீவு இந்த மாதிரி விட்டு விட்டா இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு எண்ணம் பூரா காதல் ஆசையிலேயே இருக்கும். குணமனம் இந்த இருதய ரேகை புத்தி இருதய ரேகை இல்லாமல் இந்த குரு சுக்கிர வளையம் மட்டும் இருந்துருச்சுன்னா ஆசை எண்ணம் உடம்பு பூரா ஆசை, எல்லாமே ஆசை, காதல், காமம் இதுலேயே ஓடிக்கிட்டு இருக்கும். உடைபடாமல் இருந்தால் புதிதாக கண்டுபிடித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். அவர்களுக்கு காதல் உணர்ச்சி அதிகமாக இருக்கும், அதை கட்டுக்குள் வைத்திருப்பார். அதை கண்டுபிடிக்கணும்னா புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா கட்டுக்குள் இருந்துடும். புத்தி ரேகை சரியில்லைன்னா அது வந்து சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு விஞ்ஞானிகளுக்கு இந்த சுக்கிர வளையம் வந்து உடைபடாமல் இருக்கும், இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கும். அவங்க தான் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல குணம், ஒரு சிறப்பான நல்ல குணமனம் உள்ளவராக இருப்பார். ஆனால் இறுதி ரேகை இந்த மாதிரி உடைபட்டு இருந்ததுன்னா காதல் எண்ணம் அதிகமாக இருக்கும், காம எண்ணம் அதிகமாக இருக்கும். அதில் அந்த குணமனம் பூராவே எப்பயாவது எதிர்பாலினத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். காந்தம் இரும்பு துண்டை பார்த்தால் ஒட்டி கொள்வது போல் ஆசை அதிகமாக இருக்கும். அப்படிங்கிற குணமனத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இறுதிய ரேகை மாதிரியே தான் இந்த சுக்கிர வளையமும் செயல்படும். ஏன்னா இங்கே தான் அதுவும் செயல்படுது, அதுவும் இருக்கு. ஆனால் இறுதி ரேகை இப்படி வர்றது கொஞ்சம் கீழே வந்து இப்போ இறுதி ரேகை போகிறது, இது இறுதி ரேகை. மேலேயே இருக்கிறது குருமேட்டுக்கும் அப்படியே புதன் மேட்டுக்கும் இப்படி வர்றது சுக்கிர வளையம்னு சொல்லுவோம். இதில் இருந்து இந்த புதன் மேட்டுக்கு கீழே இருந்து கரெக்டாக ஆரம்பிச்சதுன்னா அது இருதய ரேகை, மேலே மட்டும் இருந்ததுன்னா அது சுக்கிர வளையம்னு சொல்லுவோம். இதுலேயே இந்த இருதய ரேகையிலேயே நல்லா மேலே ஏறி இப்படி இப்படி இந்த மேட்டை இப்படி இது பண்ணி போகுதுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். அந்த மேட்டு மேலேயே போகுதுன்னு வச்சுங்க, மேடு குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன், இந்த மேட்டு மேலேயே அந்த இருதய ரேகை போச்சுன்னா பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். அதாவது அடுத்தவங்களை கண்டு பொறாமை போடுவாங்க, அதனுடைய அந்த குணமனம் இருக்கும். நம்ம இன்னைக்கு குணத்தை தான் பார்க்க போகிறோம். குணத்தின் மூலமாக எப்படி வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். ஒரு மனிதனை பார்த்தோன்னே இருதய ரேகையை வச்சு தான் குணமனம் கண்டுபிடிக்கிறது, காதலை கண்டுபிடிக்கிறது, ஆசையை கண்டுபிடிக்கிறது, வாழ்வில் வெற்றி பெறுவாராங்கிறத கண்டுபிடிக்கிறது. புத்தி ரேகையும் நன்றாக இருந்து இருதய ரேகையும் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். இப்படி நேராக அப்படி வந்து இப்படி வந்துருச்சுன்னா மிகவும் நல்ல அமைப்பு. இதில் மேல் எழுப்பக்கூடிய கிளைகள் வந்துருச்சுன்னா, மேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. சூரிய ரேகை, இருதய ரேகையிலேருந்து சூரிய ரேகை போச்சுன்னா வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு 52 வயசுக்கு மேலே பேர் புகழ் செல்வத்தோட வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அந்த குணமனம் பூரா வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற ஒரு எண்ணமே இருக்கும். இப்போ இருதய ரேகை நல்லா இருந்துச்சுன்னா நல்ல குணமனம். குருமேட்டில் இருந்தால் அதிகாரமுள்ள ஒரு பதவியில் குணம் இருக்கும். இருதய ரேகை வச்சு தான் நம்ம குணத்தை கண்டுபிடிப்போம். உங்கள் கையில் பாருங்க, இருதய ரேகை எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்து குணமனத்தை முடிவு செய்யலாம். ஒரு பொண்ணை பார்க்குறோம், இல்லை ஒரு ஆணை பார்க்குறோம், அவங்க குணமனம் எப்படின்னு இருதய ரேகை நல்லா இருந்தது, விடுபடாமல் இருந்ததுன்னா ஹார்ட்டு நல்லா இருக்குது, இல்லைன்னா ஹார்ட்டு இது இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சங்கிலி தொடர்பாக இருந்ததுன்னா அவர்களுக்கு இலகிய மனசு, மனசு வந்து அலைபாஞ்சிக்கிட்டு இருக்கும், மேலேயும் கீழேயும் ஏறும். அந்த குணம் வந்து ஒரு மாதிரி இமோஷனலாக டைப்பாக இருப்பாங்க. ஒரு எதுக்கெடுத்தாலும் ஒரு கோபம் வரும், இல்லைன்னா காதல் வந்து அதிகமாக இருக்கும், கோபம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சங்கிலி தொடர் மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே இறங்குச்சுன்னா மனசு இலகுன மனசு, ஏமாறக்கூடிய ஒரு மனசு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம இருதய ரேகையை பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எண்ணம், ஆசை, குணம் எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கலாம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.